இப்ப நேத்துக்கு ஒரு படம் பார்த்தேன், மஞ்சுமல் பாய்ஸ்னு. மொத்த தமிழ்நாடு கொண்டாடுது சார். ஒரு மலையாள படம், முழுக்க மலையாளத்தில் இருக்கிற படம், வார நாட்கள்ல கூட ஹவுஸ்ஃபுல்லா ஓடுது. அதோடைய கதை என்ன தெரியுமா? கேரளால இருந்து 10 இளைஞர்கள் ஓடி வருவாங்க. ஏய் எங்க டூர் போலாண்டாங்க, அப்படியே கலாட்டா பண்ணிட்டு வருவான். வர்ற வழியெல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா என்ஜாய் பண்ணி பாட்டு பாடி பழனி வந்து பழனி எல்லாரையும் கிண்டல் பண்ணி கொடைக்கானல் வந்து அந்த டூர் முடிஞ்சு கிளம்பும் போது ஒருத்தன் ஆரம்பிப்பான், உனக்கு ஒண்ணு தெரியுமா, குணா கேவ்ஸ் இங்கதான் இருக்கு. என்னடா குணா கேவ்ஸ்? அந்த குணா படத்துல ஒரு பொண்ணை தூக்கிட்டு வருவாரு கமல்ஹாசன். ஓ அந்த கேவா, போய் பார்க்கலாம்னு போவாங்க. கம்பி போட்டிருக்கோம், இதுக்கு மேல அனுமதி இல்லம்பாங்க. ஒருத்தன் சொல்லுவான், அப்படி சொன்னாதான்டா அங்க போகணுமா. உள்ள குதிப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க. ஏ அங்க பாரு, விக்னேஷ் லவ்ஸ் கார்த்திகான்னு எழுதிருக்கு. நம்ம ஆளுங்க அது ஒண்ணு பண்ணுவாங்க. தஞ்சாவூர்ல பெரிய கோயில் 1000 வருஷமா கட்டி வச்சா அங்க போய் ராமு லவ்ஸ் ரம்யா அப்படின்னு எழுதி வைப்பான். பெரிய உலக சாதனை மாதிரி. இவங்களும் நினைப்பாங்க, ஏ Manjummel Boys 2006 எழுதலாம்டா, எழுதுவானுங்க. எழுதிட்டு திரும்பும் போது ஒருத்தன் சொல்லுவான், டேய் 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 2006 போடாம விட்டோம்டா, நாம போடுவோம், குடு குடுன்னு ஓடுவான். டும்னு ஒரு சத்தம் தான் கேட்கும். கால் ஸ்லிப் ஆகி ஒரு சின்ன பள்ளத்துக்குள்ள விழுவான். கேமரால காட்டுவாங்க, அவன் விழுந்துகிட்டே இருப்பான், போய்கிட்டே இருப்பான். அதல பாதாளம் 7 இருக்கு பாருங்க, போய்கிட்டே இருப்பான். பதறிடுவானுங்க மீதி பேர்லாம். மேல வந்து போலீஸ் ஃபாரஸ்ட் கால்ல விழுந்து கதறுவாங்க, என் ஃப்ரெண்டை காப்பாத்துங்கன்னு. சத்தம் இல்லாம பொறுமையா போலீஸ் வனத்துறையும் சொல்லுவாங்க, தம்பி இந்த 100 வருஷத்துல 13 பேர் விழுந்திருக்கான், பாடி கூட கிடைச்சது இல்ல, விட்டுருமாங்க. இன்டர்வல் பிளாக்கு, மயான அமைதி, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அந்த கூட்டத்துல ஒருத்தர் சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி ஆயிடுவான், ஒருத்தன் அழுவான், ஒருத்தன் இந்த டூருக்கே வரலன்னு அவனை கம்பல் பண்ணி கூட்டு வந்து அவன் இப்படி மாட்டிக்கிட்டானே, அவன் அம்மாக்கு என்ன பதில் சொல்லுவான்னு ஒருத்தன் துடிப்பான். ஒருத்தன் மழை பெஞ்சு அந்த மழை தண்ணி உள்ள போய் அவன் மூழ்கி விடுவான்னு அவன் உடம்ப வச்சு அந்த சின்ன குடிய மழை தண்ணி போகாம தடுப்பான். இன்டர்வல் முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகுது. எல்லா நண்பர்களும் சேர்ந்து போராடி போலீஸை கன்வின்ஸ் பண்ணி ஒரு கயிறு கொண்டு வராங்க. ஃபயர் டிபார்ட்மெண்ட் வருது. ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல கயிறு விடுறாங்க. கயிறு விட்டும் பலன் இல்லை. இப்ப கயிறை கட்டி இன்னொருத்தன் உள்ள இறங்கணும் சார். ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொருத்தரும் உண்மையிலே சொல்றாங்க, உலகத்துல ஒவ்வொரு எல்லையிலும் ஒரு ராணுவ வீரன் தன் நாட்டை காப்பாற்ற போராடுகிறான். அந்த எல்லைக்கு உட்பட்ட நாட்டுக்குள்ளார ஒவ்வொரு தீயணைப்பு வீரனும் தன்னை கொடுத்து இன்னொருத்தனை காப்பாற்ற போராடுறான் சார். இங்க இருக்காங்க fire officers, police officers, extraordinary people. கயிறை கட்டி உடனே அவங்க அது ஒரு ராணுவ ஒழுங்கோடு பண்ணுவாங்க. இதை பண்ணு, இப்படி பண்ணு, இந்த லாக் பண்ணு, இந்த போடு, பாய்ஸ் ரெடி எல்லாம் பண்ணுவாங்க. லாஸ்ட் மினிட்ல அந்த ஃபயர் சர்வீஸ் மேனுக்கு பயம் வரும். சார் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார், ஒரு குழப்பம். இப்ப இந்த மொத்த கேங்ல ஸ்டார்டிங்ல இருந்து விழுந்தவங்க கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணிருப்பான், வம்பிழுப்பான், சண்டை போடுவான், கொஞ்சம் முடியெல்லாம் கொட்டி ஒரு முன் வழக்கையோடு இருப்பான். அவன் முன்னாடி வந்து நிப்பான், சாரு என் உடம்புல கயிறு கட்டுங்க, நான் உள்ள போறேம்மா. ஏ ஃபயர் சர்வீஸ் ஆளுங்களே பயப்படுறாங்கடா, நீ எப்படி போவ? இல்ல நான் போவேன், அவங்க அம்மாக்கு பதில் சொல்லணும், கட்டுங்க அம்மா. கட்டுவாங்க, உள்ள விடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா போவான், அழுக வரும். அந்த நேரத்துல ஒரு நகைச்சுவை, பாக்கெட்ல இருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை மோந்துக்கிட்டு மறுபடியும் உள்ள போவான். நம்மளுடைய மனநிலை, நாம கப்பல்ல போனாலும் ஒரு 2 ரூபா எலுமிச்சை பழம் வச்சா தப்பிச்சுக்கலான்னு போவான் போவான். கயிறு ஒரு கட்டத்துல முடியிற நொடி வந்துரும். எல்லாரும் அப்படியே சோகமா பார்ப்பாங்க. அந்த ஃபயர் கமாண்டர் வந்து சொல்லுவாரு, அந்த சீஃப் வந்து சொல்லுவாரு போலீஸ்ட, சார் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? கயிறு பத்தல இன்னொரு கயிறு போடுவேன் சார். இந்த கயிறு மொத்தம் 120 அடி, 120 அடி அவன் உள்ள போயிட்டான், உள்ள ஆக்சிஜன் இல்ல, மாட்டினவனை விடுங்க, இவனையே இப்ப உயிரோடு எடுக்க முடியுமான்னு தெரியலம்பாங்க. மறுபடியும் மழை பெய்யும், மறுபடியும் கயிறு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, போடுவான் போடுவான். கடைசியில நண்பர்கள் 1000 அடி, 1000 அடி பள்ளத்துல போய் ரத்த சகதியில தாண்டி அவனை பாத்துருவான், தன் நண்பனை பாத்துருவான். கிட்ட போய் அவனை அப்படி தூக்கலாம்னு நினைக்கும் போது கீழே விழுந்தவன் இருக்கான் பாருங்க, அடிப்பட்டு சித்த பிரம்மையில வந்தவன் யாருன்னு தெரியாம அவன் கழுத்தை பிடிச்சு நெரிப்பான். யாரடா நீ, யாரடா நீ அப்படின்னு என்னை கொல்ல பாக்குற கழுத்தை பிடிச்சு நெரிப்பான். தேட்டர்ல பெண்கள்லாம் பதறாங்க, ஐயோ ஐயோ டேய் அவன் உன்னை காப்பாத்த வரேன்டா. எனக்கு எம்ஜிஆர் காலத்துக்கு படத்துக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. தேட்டர் பதறுது. அவன் அப்பவும் சமாளிச்சு அவனை கட்டி பிடிச்சி மேல தூக்கி பெரும் போராட்டம், 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு அப்படியே மேல வந்து அந்த சூரிய வெளிச்சம் லேசாப்பட்டு மேல விரும்பி அப்படியே வரும்போது அந்த நேரத்துல அவங்க வண்டியில போட்ட ஒரு பாட்டு ஒண்ணு வரும், மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்லன்னு சொல்லி அவன் அப்படியே வெளில தூக்குவாங்க. காதலுக்கு போட்ட பாட்டு நட்புக்கு போட்டு தமிழ்நாடே கொண்டாடுது. Manjummel Boys real hero. ஷிஜுன்ற அந்த மனிதன் தன் உயிரை பணயம் வைத்து சந்தோஷ் என்ற இன்னொரு மனிதனை காப்பாற்றினான். அடுத்த ஆண்டு ஜீவன் ரக்ஷா விருது அவர்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் கொண்டாடணும், நாம தேடி தேடி பார்க்கணும். நம்ம உயிரை அது என்னைக்கோ ஒரு நாள் போகதாங்க போதா. ஏன்னா 10,000 வருஷம் வாழ்ந்துருவானா ராஜமோகன்? இல்ல நீங்க என்ன வாழ்ந்துருங்க, ஒரு 5000 வருஷம் வாழ்ந்தவனை காட்டுங்க. இது அல்ல உயிர்மை நேயம் என்பது. என் உயிரை பத்தி கவலை இல்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய உயிர், அது காகம், குருவி, புறா, தவளை, நண்பன், எதிரி, தெரிந்தவன், தெரியாதவன். ஏதோ ஒரு குழந்தை கிணத்துல விழுந்துட்டா ஓடி போய் ஒரு ஃபயர் சர்வீஸ் ஆள் குதிச்சு தூக்குறாரே, அப்ப நாமளும் அது மாதிரி பண்ணுமே.